தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச உதயநிதியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தது பிரதமர் திரு மோடி அவர்கள் தான். தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன. காலை ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, ஒரு ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில வந்து என் ஃபோனை திறந்து யூடியூப்பை திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தோம் நானே பயந்துட்டேன். என்ன தெரியுமா தலைப்பு தமிழில்? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். தேர்தல் பிரச்சாரத்தில் நான் இரண்டு முக்கியமான விஷயங்களை உணர்ந்தேன். ஒன்று, கழக அரசினுடைய திட்டங்களுக்கான அந்த ஆதரவு நிலை, மகளிருக்கான விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இப்படி பல்வேறு திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. குறிப்பா தாய்மார்களிடத்துல, மகளிரிடத்துல நம்முடைய கழக அரசிற்கும் நம்முடைய முதலமைச்சருக்கும் இருந்த மிகப்பெரிய வரவேற்பு. இரண்டாவதா நான் பார்த்தது பாசிஸ்டுகளுக்கு எதிரான மக்களுடைய உண்மையான நியாயமான கோபம். குறிப்பா மதவாதம், ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே உணவுன்னு சொல்ற பாஜகவுடைய அந்த வெறுப்பு பிரச்சாரம், நிதி உரிமை உள்ளிட்ட மாநில உரிமைகளை பறிக்கின்ற அந்த போக்கு, இதற்கு எதிரான மாபெரும் மக்களுடைய கோபத்தை பிரச்சார காலத்துல நான் உணர்ந்தேன். அந்த அடித்தளத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. அதைத்தான் இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள். இதில் ஒரு முக்கியமான கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. அது நம்முடைய முதலமைச்சருடைய கட்டுரை கட்டுரை புத்தகத்துடைய முதல் கட்டுரை. பாஜகவுடைய பத்து வருட பாசிச போக்கையும் அதற்கு இந்தியா கூட்டணியும் மக்களும் எப்படி கடிவாளம் போட்டார்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர்கள் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் டிகிரியில் அந்த கட்டுரையை அலசியிருக்கிறாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன. மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் தான் மாறிக்கிறது தவிர அவருடைய பாசிச சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை. அதை நம்மால மாற்றவும் முடியாது. தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு செஞ்ச பிறகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை இப்போ செயல்படுத்த துடிக்கிறாங்க. அதற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஆனால் அதை நாம் எந்த காலத்திலும் ஏற்கப் போவதில்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அளவில்லாத அதிகாரத்தை அடைய நினைச்ச மோடிக்கு இந்த தேர்தல் முடிவுகள் சரியான பாடம் புகட்டியிருக்கு. இதற்கெல்லாம் முதலமைச்சர் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள் முன்னின்று உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான் காரணம். நம்ம கூட்டணிக்கு இந்தியான்னு பெயர் வச்சோன்னே பயந்துட்டாங்க. நம்ம நாட்டுடைய பேரையே மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்தியாங்கிறத தூக்கிட்டு பாரதம்னு பேச ஆரம்பிச்சாங்க. இனிமேல் இந்தியாங்கிற வார்த்தையை யாரும் பேசக்கூடாத அளவுக்கு பயந்து போனாங்க.
மூன்றாவது அணி அது எப்பொழுதுமே கரை சேராதுன்னு தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சரியாக எடுத்து கூறினார். எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையை நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அவற்றை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. அதேபோல் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் திரு ப சிதம்பரம் சிதம்பரம் அவர்கள், மக்களவை உறுப்பினர் அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்கள், பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள், பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென்னுடைய உரையாடல், யோகேந்திர யாதவ், முகமது ஜுபேர் என இந்தியாவின் ஒட்டுமொத்த முற்போக்கு முகங்களும் மதச்சார்பின்மை குரல்களும் இந்த புத்தகத்தில் இருபத்தைந்து கட்டுரைகளை சிறப்பாக எழுதியிருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பிரதமர் மோடி பற்றி எப்படிப்பட்ட பிம்பம் உருவாக்கப்பட்டுச்சு உங்களுக்கே தெரியும். அவர் தோ அவரை தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் பாஜக கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேலே ஜெயிப்போம்னாங்க. பாஜக மட்டும் தனியாவே முந்நூறு தொகுதிக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னாங்க. என்னென்னமோ கலர் கலராக எழுதி விட்டாங்க. காலை ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, ஒரு ஆய்வு கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில் வந்து என் ஃபோனை திறந்து யூடியூப்பை திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தா நானே பயந்துட்டேன். என்ன தெரியுமா தலைப்பு தமிழில்? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். ஆனால் யாரெல்லாம் மைக்கு ரோட்டில் போகிற வரவங்கிட்டலாம் மைக்கு நீட்டி உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, உங்கள் ஒப்பீனியன் என்ன, உங்கள் ஒப்பீனியன் என்ன என்கிட்ட கேட்டீங்க. சரி, அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போகிறாரு. அவரை போய் வழிமறிச்சு இடம் கொடுக்காம, அவர் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்லிட்டார், எங்கிட்ட இந்த அரசியல்கள்லாம் கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஆனால் அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன, படித்தா என்னன்னு தோணும்? உதயநிதி துணை முதலமைச்சர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். அதனால பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் வைக்க போறீங்கன்னு தெரியல. உதய உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க. நானே எடுத்து கொடுத்துறேன். ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே பாஜக சேரலாம் அப்படின்னு விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஆனால் பாசிஸ்டுகள் கடைசியில் தங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியாம இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு கால்லையும் நிதிஷ்குமாருடைய கால்லையும் பிடிச்சிக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல் பல்வேறு கட்சிகளை பாஜக காலி பண்ணியிருக்கு. ஆனால் அந்த பாஜக காலி பண்ண லிஸ்ட்ல முதல் இடம் நிற்கிற கட்சி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படிப்பட்ட ஒரு பாப்பட்ட நிலைக்கு நம்முடைய எதிர்கட்சி தள்ளப்பட்டிருக்கு. அவங்க மீண்டு வரணும் என்பதுதான் என்னை போன்றவருடைய ஆசை.
சங்கிங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் எங்கள் மோடியை பார்த்து அமெரிக்காவே பயப்படுது, எங்கள் மோடி பேசினார்னா ஐரோப்பாவே நடுங்குது, எங்கள் மோடியை பார்த்து அண்டார்டா அண்டார்டிகா உருகி போயிடுச்சு, இப்படிதான் உருட்டுவாங்க. ஆனால் இப்போ ஆந்திராவில் போய் கேட்டு பாருங்களேன், மோடி யாரை பார்த்து பயப்படுவாருன்னு. ஆந்திர மாநிலம் முழு முழுக்க சொல்லுவாங்க, எங்கள் சந்திரபாபு நாயுடை பார்த்து தான் மோடி பயப்படுவார் அப்படின்னு. இனிமேல் மோடியுடைய பிம்பத்தை பீகார் மக்கள் கூட நம்ப மாட்டாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரே பிரச்சார காலத்தில் மத ரீதியான வெறுப்பு பேச்சுகளை பேசியது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே தெரிஞ்ச உதயநிதியை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்தது பிரதமர் திரு மோடி அவர்கள் தான். தமிழ்நாடு எப்பொழுதுமே பாஜகவை ஏற்காது, அதைத்தான் இந்த தேர்தல் முடிவும் காட்டுகின்றது. பாஜகவுடைய அதிகார பலம், பணபலம், மீடியா பலம், ஃபேக் நியூஸ் ஃபேக்டரி என எல்லாவற்றையும் தமிழ்நாட்டில் பயன்படுத்தி பார்த்தாங்க. தமிழ்நாட்டில் புயலே அடித்தாலும் வெள்ளமே வந்தாலும் எட்டி பார்க்காத திரு மோடி அவர்கள் தேர்தல் அறிவித்த உடனே அந்த ரெண்டு மூணு மாசத்துல மட்டும் எட்டு முறை தமிழ்நாட்டுக்கு மீண்டும் மீண்டும் வந்தார். மக்கள் தெளிவா நாற்பதுக்கும் நாற்பது தொகுதியிலும் திமுக கூட்டணிக்கே வாக்களிச்சு ஒரு கிளீன் ஸ்வீப் விக்டரியை கொடுத்தாங்க. மக்கள் கொடுத்த தெளிவான தீர்ப்பின் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்தியாவில் மாநிலங்கள் உயிரோடு இருக்கின்றன. இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம் அப்படியே இருக்கின்றது.